ஆதிபத்தியக்கும் இடையிலே நடக்கின்ற யுத்தம் தான் ஏனெனில் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் என்று ஒரே கலாச்சாரம் என்ற கோஷத்தை வைக்கின்ற இந்துத்துவ சக்திகள் சனாதன சக்திகள் கை ஓங்கிவிடக் கூடாது என்பதிலே இந்தியா கூட்டணி வலுவாகவே இருக்கிறது நானும் மும்பை நகரத்துக்கு சென்றிருந்தேன் அண்மையிலே மிகப்பெரிய கூட்டம் அது மாதிரி இன்று பிரச்சாரத்தை தமிழகத்தினுடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை அனைத்து மாநிலங்களுக்கும் முன்மாதிரியாக எடுத்துக்காட்டாக நடத்தி வருகின்ற ஆர் உயிர் சகோதரர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று பிரச்சாரத்தை தொடங்குகிறார்கள் இம்முறை தமிழ்நாட்டிலே முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தொம்பது புதுவையிலே ஒன்று நாற்பது இடங்களையும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன் அவர்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்துதான் டெல்லியிலே முதலமைச்சரை கைது செய்து கொண்டு போனார்கள் பதில் வந்துருச்சு அதாவது கோர்ட்டில் ஒன்றும் அல்ல சுப்ரீம் கோர்ட்டில் ஆகவே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்ற அவர்கள்தான் இந்துத்துவா அஜெண்டாவை அவர்கள் அஜெண்டாவை ஒன்றாக நிறைவேற்றிக் கொண்டே வருகிறார்கள் அவர்கள் அந்த அடிப்படையில் தான் காஷ்மீரை துண்டு துண்டாக்கினார்கள் அடுத்து அவர்கள் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சிஏஏ குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து மற்ற அதிலே குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான சலுகையும் கிடையாது என்பதை விட சலுகை என்பதை விட அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமையை கூட கொடுக்க மறுத்து அதை தேர்வு செய்தார்கள் போல அவர்கள் அடுத்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு முயற்சித்து கொண்டிருப்பார்கள் ஆகவே ஜனநாயகத்திற்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் சம சமதர்ம கொள்கைக்கும் நேர் விரோதமான ஒரு கூட்டம் இன்றைக்கு இந்தியாவிலேயே பல இடங்களிலேயே ஆட்டம் போட்டு கொண்டிருக்கின்றன தமிழ்நாட்டிலே அவர்கள் காலெடுத்து வைக்க முடியாது அவர் முயற்சிக்கிறார்கள் இது பெரியாருடைய பூமி அறிஞர் அண்ணாவினுடைய பூமி டாக்டர் கலைஞருடைய வார்ப்பிலே வந்த கூட்டம் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்திலே உறுதியாக இருந்து போராடி கொண்டிருக்கிறது ஆகவே இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கு உண்மையாக விடப்பட்ட சவால் என்ற முறையில் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு வந்து அரசியல் தான் காரணம் நினைக்கிறீங்களா ஆமா எதிர்கட்சிகளை அச்சுறுத்துறதுக்காக மிரட்டுறதுக்காகத்தான் எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்கு தான் அதுக்காகத்தான் அதை பயன்படுத்துறாங்க ராஜாக்கு வந்து எங்களுக்கு சம்பந்தம் இல்ல அது ஈடி பண்றாங்க முறைப்படி செய்யறாங்க பாஜா எதை தான் ஒத்துக்கடிச்சு எதைத்தான் ஒத்துக்கிடிச்சே செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க அது எலெக்ஷன் கமினிஷன் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கு அது எப்ப அடுத்த ஒரு நாலஞ்சு நாள்னு தெரியும் அய்யோ இப்போ நேற்று வந்து துறை வைக்க வந்தாரு நேரடியாக போய் ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டாரு அதே வாசலில் வந்து பெரியார் சிலைக்கு மாட போட்டார் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நல்லா பார்க்குறேன் வாரிசு அரசியலுக்கு எதிராக தான் நீங்கள் கடன் கண்டிங்க தனியாக இயக்கம் கண்டிங்க இப்போ நீங்களே வந்து ஒரு வாரிசை வந்து நிப்பாட்டு இருக்கீங்கன்னு ஒரு எதிர்கட்சி உள்ள நூற்றுக்கு நூறு சதவீதம் பேர் அவர் தான் வரணுங்கிறதுல வற்புறுத்தி அவர்களுடைய நான் மூன்று வருஷமாக உடம்பு சரியில்லை எனக்கு அந்த நேரங்களில் கட்சிக்காரர்கள் வீட்டுக்கு போகிறது அவங்க துக்க வீடுகளுக்கு போகிறது திருமண வீடுகளுக்கு போகிறது கொடியேற்றுறது இதெல்லாம் எனக்கும் தெரியாது ஒன்றரை வருஷம் இதெல்லாம் நடந்த பிறகு கட்சியில் உள்ள தோழர்கள் எல்லோரும் வற்புறுத்தி விரும்பியதன் காரணமாகத்தான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்